வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸு நூறுரூபா நோட்டு தாங்க. இந்த நோட்டே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டு வெளியிட்டிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இந்த நோட்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் தான் இருந்திருக்கு. நோட்டோட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது இருபத்தாறு ஐம்பத்தி மூணு, சீரியல் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏஏ இருபத்தெட்டு. கையெழுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐயங்கார் அவர் கையெழுத்து போட்டிருக்காங்க. நோட்டு கலரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் தான் இருக்குது. நோட்டு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பெரிய சைஸாக இருந்திருக்கு பாருங்க. என் கையளவுக்கு பெரிய சைஸாக அந்த நோட்டு வந்துருக்குது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் டேம் படம் போட்டிருக்காங்க. அந்த நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் டேம் படம் போட்டிருக்கோம். நோட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து சேல்ஸ் தாங்க கொடுத்துருக்கேன். இது எங்கேருந்து ஜிபே பண்ணாலும் கொரியர் பண்ணுவோம். சேனலை மட்டும் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும்.